Thaiveedu, May ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாற்றுத்திறனாளர்களின் மேம்பாட்டில் சமுதாயத்தின் பங்கு. எழுதி வாசிப்பவர் ஆனா மேரி றெசோதா. சமூக அலகுகளின் கூட்டாக அமைவதே சமுதாயம் என எளிமையாக வரையறுக்கலாம். சமுதாயத்தில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பண்பு கூறுகளால் ஒருவருக்கொருவர் பிணைக்கப்பட்ட தனிநபர்களின் கூட்டுணர்வு மற்றும் செயல்முறைகள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதரும் நான் என்னும் தனித்துவத்தை தாண்டி நாம் என்னும் கூட்டுணர்வோடு சமூக உறவுகளில் இணையும் போது சமூக குழு உருவாகின்றது. சமுதாயத்தில் பல்வேறு சமூக குழுக்கள் உள்ளன. ஒவ்வொரு குழுவின் நலன் மற்றும் வளர்ச்சியும் முழு சமுதாயத்தின் கூறுகளை பொறுத்தது. இந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளை ஒரு சமூக குழுவாக கருதலாம். இவர்களின் தனித்துவமான இயல்புகள் மற்றும் நடத்தைகள் இதற்கு அடிப்படையாக அமைகின்றன. எனவே மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டில் சமுதாயத்தின் அடிப்படை அலகான குடும்பம் முதல் அரசு வரையிலான அனைத்து உறுப்புகளும் பங்களிக்கின்றன. மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் பிறவியிலோ அல்லது வாழும் நிலையிலோ ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உடல் அல்லது மன ஆற்றல்களை இழந்தவர்களை குறிக்கின்றனர். இத்தகையோர் மருத்துவ சான்றிதழ் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்க வேண்டியது அவசியமாகும். உடல் ரீதியான பிரச்சனைகள் மட்டுமன்றி உள ரீதியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த வகையில் அடங்குவர். இவர்களின் இயலாமைகள் வெவ்வேறு அளவுகளில் காணப்படுகின்றன. சிலர் சிறிய தடைகளை மட்டுமே எதிர்கொள்கின்றனர். சிலர் தினசரி வாழ்க்கையில் முழுமையான உதவியை நாட வேண்டியவர்களாக இருக்கின்றனர். இத்தகையோரை சமூகத்தில் முழுமையாக ஒருங்கிணைப்பதற்கு சம வாய்ப்புகளும் சம சந்தர்ப்பங்களும் வழங்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை உரிமைகள் அனைத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பொருந்தும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். சிறப்பு வசதிகள் மற்றும் உரிமைகளை பாதுகாப்பதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும். ஒரு சமூகத்தின் முன்னேற்றம் அந்த சமூகம் தன் பலவீனமான உறுப்பினர்களுக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அளிக்கிறது என்பதை பொறுத்தது. குடும்பம் முதல் அரசு வரை அனைவரும் ஒத்துழைத்து கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் போன்ற அடிப்படை தேவைகளை பெறுவதில் எந்தவித தடைகளும் இல்லாமல் இருக்கும்படி செயற்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளின் திறமைகளுக்கு ஏற்ப வாய்ப்புகள் வழங்கப்படுவதோடு அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் சட்டங்கள் கடுமையாக செயற்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்குவதே நாகரிகத்தின் உச்சமாக கருதப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் வளர்ச்சி சமுதாயத்தின் பல்வேறு அம்சங்களை பொறுத்துள்ளது. சமுதாய வளர்ச்சி என்பது நிலையான மற்றும் செயல்திறன் மிக்க சமூக அமைப்புகளை உருவாக்கும் ஒரு செயல்முறையாகும்.
இந்த செயல்முறை சமூக நீதி மற்றும் பரஸ்பர மரியாதை போன்ற அடிப்படை கொள்கைகள் சார்ந்ததாக அமைகிறது. இது மக்களின் வாழ்க்கையை பாதிக்கும் முடிவுகளில் அவர்களின் பங்கேற்பை தடுக்கும் அதிகார கட்டமைப்புகளை நீக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கு இத்தகைய கொள்கைகள் இன்றியமையாதவை. மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை நிலை, கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், மருத்துவ பாதுகாப்பு, நல்வாழ்வு போன்ற குறிகாட்டிகள் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டுமெனில் தனிநபர் முதல் அரசு வரை அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளின் சமூக ஒருங்கிணைப்பு, உளவியல் நிலை மற்றும் தேவைகள் நிறைவேற்றுதல் போன்ற பல காரணிகள் இதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. குடும்பம், நண்பர்கள், கல்வி நிறுவனங்கள், மத நிறுவனங்கள், அரசியல் அமைப்புகள், சட்டம், அரசு, பொருளாதார கட்டமைப்புகள், பண்பாட்டு அம்சங்கள், சமூக குழுக்கள், அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் போன்ற சமூகத்தின் பல்வேறு அங்கங்களின் செயல்பாடுகள் மாற்றுத்திறனாளிகளின் வளர்ச்சியில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இவை ஒவ்வொன்றும் தனித்தனியாகவும் ஒன்றாக இணைந்தும் திறம்பட பங்களிப்பை வழங்குவதன் மூலமே மாற்றுத்திறனாளிகளின் நிலைபேறான வளர்ச்சியை அடைய முடியும். மாற்றுத்திறனாளிகளின் வளர்ச்சியில் குடும்பம் முதன்மையான பங்கு வகிக்கின்றது. ஒரு நபரின் சமூகமயமாக்கல் செயல்முறை குடும்பத்தில் இருந்தே தொடங்குகிறது. குடும்பத்தின் மூலமே ஒரு குழந்தை மொழி, ஒழுக்க மதிப்புகள், நெறிமுறைகள், பரஸ்பர புரிந்துணர்வு போன்ற அடிப்படை பண்புகளை கற்றுக்கொள்கிறது. இதன் காரணமாக மாற்றுத்திறனாளிகளின் சமூக தொடர்பு திறன்கள் வளர்வதில் குடும்பம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சில குடும்பங்களில் இயல்பிலேயே மாறுபட்ட திறன்களை கொண்டவர்களை பற்றி தவறான கருத்துக்கள் நிலவுகின்றன. சமூகத்தின் தவறான எண்ணங்களால் பாதிக்கப்பட்டு தங்கள் குழந்தைகளை வெளியே அனுப்பாமல் தனிமைப்படுத்துவது, கல்வி வாய்ப்புகளை மறுப்பது, தேவையான சுகாதார வசதிகளை வழங்காது விடுவது போன்ற செயல்கள் மாற்றுத்திறனாளிகளின் வளர்ச்சியை தடுக்கின்றன. எனவே குடும்பத்தின் சரியான முறையான ஈடுபாடு அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மாற்றுத்திறனாளிகளை மற்ற குழந்தைகளைப் போலவே பாதுகாத்தல், குடும்ப உறுப்பினராக ஏற்றுக்கொண்டு மதிப்பளித்தல் அவசியம். அவர்களின் கருத்துக்களை கேட்டல், உணர்வுகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் வழங்குதல், திறன்கள் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கலாம் என்ற நம்பிக்கையூட்டும் சொற்களால் ஊக்கப்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் மூலம் குடும்பங்கள் சிறப்பான பங்களிப்பை செய்ய முடியும். பெற்றோர்கள் தங்கள் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடன் தொடர்ந்து அன்புடனும் புரிந்துணர்வுடனும் பழகினால் அக்குழந்தைகள் அனைத்து துறைகளிலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்து கொள்வர். இருப்பினும் சில குடும்பங்கள் இன்னும் மாற்றுத்திறனாளிகளை முழுமையாக ஏற்க தயங்குகின்றன.
லான்ஸ் டவுன் என்பவரின் ஆய்வுக் கட்டுரையின்படி மாறுபட்ட திறன்கள் கொண்டவர்களுக்கு எதிரான பாராபட்சம் பெரும்பாலும் குடும்பத்திலிருந்தே தொடங்குகிறது. இத்தகைய மனநிலைகளை மாற்றுவது அவசியம். ஒவ்வொரு குடும்பமும் மாற்றுத்திறனாளிகளின் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு உறுதுணையாக நிற்கும் போது சமூகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் கண்டடைய முடிகிறது. மாற்றுத்திறனாளிகளின் வளர்ச்சியில் நண்பர்களின் உதவிகளும் சேவைகளும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. உள ஆரோக்கியத்தை பேணுவதற்கு மனம் திறந்து பேசுவது முக்கியமானது. இந்த வகையில் நண்பர்களின் பங்கு அவர்களின் சவால்களை சமாளிப்பதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தொம்சன் என்பவர் தனது ஆய்வில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், பூங்காக்கள் போன்ற இடங்களுக்கு நண்பர்கள் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரேசிலில் நடந்த கால்பந்து போட்டியை நேரடியாக பார்த்த தாயொருவர் கண் பார்வையற்ற தனது மகனுக்கு வருணனை மூலம் விளக்கம் கொடுப்பதை எஃப் I F A நிர்வாகம் கவனித்தது. பின்னர் பார்வையற்ற அந்த நபரை கால்பந்து போட்டியின் சிறந்த ரசிகராக தெரிவு செய்து விருது வழங்கி கௌரவித்தது. இத்தகைய செயல்கள் மாற்றுத்திறனாளிகளின் உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க வல்லது. கல்வியினால் ஒருவர் தனது வாழ்வையும் சமுதாயத்தையும் மாற்றியமைக்க முடியும். கல்வி என்பது அனைவரினதும் உரிமையாகும். ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி குழந்தையும் கல்வி கற்க வேண்டியது அவசியம். சமூகத்தில் மாற்றம் வேண்டுமென்றால் அனைவரும் கல்வி கற்றிருக்க வேண்டும் என லெனின் குறிப்பிட்டுள்ளார். யுனெஸ்கோ நடத்திய ஆய்வின்படி உலகளாவிய அளவில் நூற்றி நாற்பது மில்லியன் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பாடசாலைக்கு செல்லவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் முழுமையான வளர்ச்சியில் கல்வியின் பங்கு மிகவும் முக்கியமானது. அறிவு, திறமை, ஆளுமை மற்றும் உளவியல் வளர்ச்சி போன்றவற்றை கல்வி வழங்குகிறது. மாற்றுத்திறனாளிகளும் மற்ற மாணவர்களைப் போலவே கல்வி பெற வேண்டும் என்பதற்காக சிறப்பு கல்வி, ஒருங்கிணைந்த கல்வி மற்றும் உள்ளடக்கிய கல்வி முறைகள் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. விசேட கல்வி முறை கற்புலனிழந்தோர், செவிப்புலனிழந்தோர், மனவளர்ச்சி குன்றியோர் போன்ற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் தற்போதைய உள்ளடக்கிய கல்வி முறை மூலம் அனைவரையும் ஒருங்கிணைப்பதே சமூகத்தின் விருப்பம். எந்த ஒரு மாற்றுத்திறனாளிகளும் தமது திறன்களுக்கு ஏற்ற கல்வியை பெற வேண்டும். இதற்கு பெற்றோர்களும் கல்வி சமூகமும் முழு மூச்சாக பங்களிக்க வேண்டும். பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விசேட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக அணுகல் வசதிகள் உறுதி செய்யப்பட வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளி சுயமாக தனது கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதை உறுதி செய்வதே மேன்மையானது. இன்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கல்வியை பெறுவதில் பல சவால்களை எதிர்கொள்கின்றனர். அடுக்குமாடி கட்டடங்களில் வகுப்பறைகள் அமைந்திருப்பதால் உடல் ரீதியான குறைபாடுகள் உள்ள மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர்.
குறிப்பாக கட்புலன் குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு கற்றலுக்கு தேவையான அனைத்து நூல்களும் ஒலி வடிவில் கிடைக்குமாறு செய்வது கல்வி சமூகத்தின் கடமையாகும். மேலும் பாடப்புத்தக செயல்பாடுகளுடன் இணைபாட விதானங்களிலும் மாற்றுத்திறனாளிகளை ஈடுபடுத்த வேண்டும். தொழில் மற்றும் வருமானத்தை ஈட்டிக்கொள்வதற்கு சமுதாய கட்டமைப்புகள் கைகொடுக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் நிலை கல்வியை முடித்திருந்தாலும் அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதில் குறைபாடுகள் உள்ளன. மத்திய அரசின் பொது நிர்வாகத்துறை சுற்றறிக்கை இருபத்தி ஏழு சிலர் எண்பத்தி எட்டின் படி அனைத்து அரசு நிறுவனங்களிலும் மூன்று வீதமான வேலை வாய்ப்புகள் தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த கொள்கை நடைமுறையில் முழுமையாக செயல்படவில்லை. கல்வி கற்ற மாற்றுத்திறனாளி பட்டதாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்தாலும் மூன்று வீதமான ஒதுக்கீடு போதுமானதாக இல்லை. எனவே உயர்கல்வி முடித்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் தகுதிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளை அரசவணைக்கு அமர்த்துவதில் அதிகாரிகள் சிரமப்படுகின்றனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு குறித்த பணியை செய்ய இயலாது என்பதனை அதிகாரிகளே முடிவு செய்கின்றனர். இது மாற்றுத்திறனாளிகளின் உளப்பாங்கில் எதிர்மறையான தாக்கத்தினை விளைவிக்க வல்லது. மாற்றுத்திறனாளிகளின் சுயசார்பு பொருளாதாரத்தினை கட்டியமைப்பதில் சமுதாயத்தில் உள்ள அரச நிறுவனங்களின் பணிகள் மாத்திரமின்றி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பணிகள் மற்றும் சேவைகள் அளப்பெரியது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழிற்பயிற்சி வழங்குவது, கூட்டுத் தொழில் முயற்சிகளை ஊக்குவிப்பது, குடும்ப நிலைமைகளை கவனத்தில் கொண்டு பொருத்தமான வாழ்வாதார உதவிகளை வழங்குவது, அவர்களின் வாழ்க்கை தரத்தினை மதிப்பிடுவது மற்றும் கண்காணிப்பது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதால் அவர்களின் அபிவிருத்தியினை மேம்பாடடைய செய்ய முடியும். மாற்றுத்திறனாளிகளின் நலன்களை மேம்படுத்துவதனை இலக்காக கொண்டு சமூக சேவை திணைக்களமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி முதலாம் தேதி ஸ்தாபிக்கப்பட்டு இன்று வரை ஏகப்பட்ட பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. சமுதாய அடிப்படையிலான புனர்வாழ்வு நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் பல்வேறு வகையான நலச்சேவைகளை முன்னெடுத்து வருகின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இதனுள் நீரை அணுகும் வசதிகள், கழிவகற்றல் வசதிகள், காணி மற்றும் வீட்டு வசதிகள் என்பனவும் உள்ளடங்குகின்றன. அது மட்டுமன்றி மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் உபகரணங்களான ஊன்றுகோல், வெண்பிரம்பு, சக்கர நாற்காலி, காது கேட்கும் கருவி, மூக்கு கண்ணாடி மற்றும் ஏனைய இதர உபகரணங்களும் வழங்கப்படுகின்றன. வருமானம் குறைந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்தம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுவது நோக்கத்தக்கது. சட்டத்தின் முன் அனைவரும் சமன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பு சட்டத்தின் உறுப்புரை பன்னிரண்டு ஒன்றில் குறிப்பிடுவது போல அனைத்து மனிதர்களையும் சமனாக எண்ணி சம சந்தர்ப்பம் மற்றும் சம வாய்ப்புகள் வழங்கப்படுவதுடன் உரிமைகள் மறுக்கப்படாது மாறாக மதிக்கப்படுகின்ற போது சமுதாயத்தில் உள்ள அனைத்து கட்டமைப்புகளினதும் வினைத்திறனான பங்களிப்பு மற்றும் செயல்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் சிறப்பான வாழ்க்கை தரத்தினை உறுதி செய்ய முடியும்.
இப்பேற்பட்ட பல்பரிமாண பங்களிப்பானது மாற்றுத்திறனாளிகளின் சுபீட்சகரமான அபிவிருத்தியினை முன்னெடுத்து செல்லும் என்பதில் ஐயமில்லை.